Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அனைத்து நல்ல அடியார்களுக்கும் வைகுண்ட ஏகாதசி நல்வாழ்த்துக்கள்ப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். ஒவ்வொரு முறையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கேன் உங்களை. ஏன்னா நீங்கள் என்னுடைய ஆதரவாளர்கள், உங்ககிட்ட தானே உரிமையாக கேட்க முடியும். அதாவது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்த்து காட்டியும் நீங்கள் வீடியோ பார்க்குறது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுதான்ப்பா உண்மை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா வீடியோக்குள்ளே வந்துட்டோம். ஆயுத பூஜைக்கு வேலை செஞ்சதை இன்றைக்கி போட்டிருக்கேன், கோவிச்சுக்காதீங்க. இடையில இந்த செல்லு பிரச்சனை அது இதுன்னு எடிட்டிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. இன்றைக்கி எப்படியாவது பதிவு பண்ணணும் அப்படின்றப்ப இந்த வீடியோ பதிவு. இந்த பெட்டு மேலே பெட்ஷீட்டு ஏன் விரித்தேன் அப்படின்னா, இந்த பெட்ஷீட்டை துவைக்க போகிறேன். பெட்டு மேலே தூசி விழுந்துடக்கூடாது, ஒற்றை அடிக்க போகிறேன்ல, அதுக்காக பெட்ஷீட்டை உதறிட்டு அப்புறம் துவைச்சிக்கிறலாம், மிஷினில் தானே போட போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு ஒற்றை அடித்து முடிஞ்ச உடனே டேபிள் ஃபேன் ஒன்று இருக்குது, அதை தொடச்சி முடிச்சுட்டு பார்த்தா இந்த சுவிட்சிலெல்லாம் உள்ளே அந்த இடுக்குலெல்லாம் தூசி இருந்துச்சு. அதை சின்ன துணியை வச்சு அப்படியே உள்ளே எடுத்து எடுத்து துவைச்சி தொடச்சிட்டு பேசும்போதே உளற, மன்னிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஜன்னலுக்குள்ளே இந்த இதுக்கு பேரெல்லாம் தெரிய மாட்டேதுப்பா எனக்கு, சின்ன ஒற்றை குச்சின்னு சொல்லிக்கிறோம், நம்ம வைக்கிறது தானே பேர். எனக்கு இது சின்ன ஒற்றை குச்சி, கலர் கலரான ஒற்றை குச்சி அப்படி வச்சுக்கிருவோம். ஜன்னலை திறந்து விட்டு தொடச்சோம்னா ஈஸியாக துடைக்கலாம். அந்த பக்கம் நாராயணன் ரெண்டு துணியை காய போட்டு விட்டான். இப்போ நான் தொடச்சேன்னா அந்த தூசியெல்லாம் அங்கே போய் விழுகும், ஈரத்துக்கு அதுக்கும் நல்லா ஒட்டிக்கிறோம். அதனால் உள்பக்கமே தொடச்சேன். அப்புறம் இந்த இடுக்குலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷ்ஷை வச்சு அந்த தூசியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வாட்டமாக இருந்துச்சு, அதை க்ளீன் பண்ணேன். இந்த இடத்துல மிஷினை நான் மாற்றி போடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்பா ஒத்துக்கவே இல்லை, எப்படியாவது சம்மதித்து மிஷினை தூக்கிட்டு வந்து இங்கே போடலான்னு ஐடியா பண்ணிகிட்ருக்கேன். மிஷினை கீழே தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கிச்சனையும் ஒட்டரை அடிச்சிட்டேன். பால்கனியில் அடிக்கலாம்னு எட்டி எட்டி பார்க்குறேன். எதுக்குன்னா நான் ஒட்டரை அடிக்கும்போது காற்றுக்கு கீழே யாராவது போனாங்கன்னா அவங்க மேலே பற்றக்கூடாதுங்கிறதுனால அப்பப்போ எட்டி பார்த்துக்கிருவேன். ஏன்னா மெயின்ங்கிறதுனால வண்டி போயிட்டு வந்துட்டு இருக்கும், குழந்தைங்களோட போவாங்க, மேலே பட்டுட்டா என்னப்பா செய்யறது. அதுக்கப்புறமா ஹாலில் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல வந்து அப்பா இங்கே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தார். ஒட்டரை அடித்தா கோவப்படுவார். அவர் கோபத்துக்கு ஆளாகிட்டால் ஃபேன் துடைக்க மாட்டார். ஏன்னா இப்போ ஏணி வேறு ரிப்பேர் ஆகி போச்சு, டேபிளை போட்டு அது மேலே ஏறி ஃபேனை துடைக்கணும். அதனால் இப்போ இந்த பக்கம் வாசல் பக்கம் இருக்கிற பால்கனியில் ஒட்டரை அடிக்கலான்னு பார்த்தா துணியை துவைச்சி காய போட்டிருக்காங்க. கொஞ்சம் ஈரமாக இருந்தாலும் இந்த ஒட்டரை போய் ஒட்டிக்கிறோம். அதனால் பக்கத்து வீட்டில் கேட்டேன், இன்னும் கொஞ்சம் காயணுமா, கொஞ்சம் வெயில் வந்து காஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கிறோமா நாங்கள். சரி இதை மறுநாள் செய்வோம், ஏன்னா இந்த வேலையை நான் 3 நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அதுங்குள்ள அப்பா எனக்கு டிவி பார்க்க விட்டே இல்லை, அதனால் உனக்கு நான் ஃபேன் தொடச்சி விட்றேன்னு அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு.
ஒரு நாளைக்கு 2 தடவை டீ குடிக்கலாம், இல்லை 3 தடவை குடிக்கலாம்ப்பா. இவர் 5 தடவை குடிப்பார். அதுவும் இஞ்சி போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக டீ வேணும். இந்த வேலை பார்க்கும்போது என்னை கேட்டார். இப்போ ஒரு முறை முறைப்பார் பாருங்க, நான் கொஞ்சம் வேலை இருக்கு முடிச்சுட்டு தர்றேன்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, அவரே போய் டீ போட்டு குடிச்சிட்டு எனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டார். அவர் உதவி செஞ்சது எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஏன்னா நாராயண வேலைக்கு போயிட்டான். அப்புறம் நான் வந்து பூஜை ரூமில் வைக்காத படங்களெல்லாம் இருந்துச்சு, அதையும் தொடச்சி வச்சுருவோம் அப்படின்ட்டு அதையும் கொஞ்சம் தொடச்சி எடுத்து வைக்கிறதுக்காக இந்த வேலையை பார்த்தேன். அப்புறம் நான் எப்பயும் தச்சுக்கிட்டு இருக்கிற மிஷினு இது ஹாலில் இருந்துச்சு, அதை பெட்ரூமில் போட்டுடலாம், ஏன்னா ரொம்ப தைக்கிறது இல்லை, அதனால் அங்கே போடுறதுக்காக மிஷின் அவங்க எடுத்துகிட்டு போய் போட்டாங்க. நான் அந்த டேபிள் துணி வெட்டுற டேபிள் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு மறுநாள் பூஜை ரூமை க்ளீன் பண்ணேன். முதல்ல மேலேருந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே துணி அப்பப்போ மாற்றுவேன். எப்பப்போ க்ளீன் பண்ணுறனோ அப்போ எல்லாம் மாற்றுவேன். அந்த துணியை துவைச்சி எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி சரி பண்ணி வச்சுட்டு இன்னும் நிறையா வேலை இருந்துக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு வேலையாக பார்க்கணும். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற விக்கிரகங்களை எல்லாத்தையும் எடுத்து வச்சு செஞ்சு அந்த வீடியோலாம் நான் போடணும்னா 2 மணி நேரத்துக்கு மேலே போடணும்ப்பா. அதனால தான் கம்மியாகவே போடுவோம். பாவம் ஆதரவாளர்கள் எவ்வளவு தான் பார்ப்பாங்க, அவங்களுக்கும் வேலை இருக்கும்ல. அதனால் அப்படியே ஷார்ட்டாக போடுறேன். எதுக்கு சொல்கிறேன்னா 2-3 நாள் செஞ்ச வேலை, அதுக்காக சொல்ல வந்தேன். இன்னொரு பெட்ரூமில் சுண்ணாம்பா பெயிண்டான்னு தெரில கொட்டியிருக்கு, எப்படியோ தெரியாமல் கொட்டிருச்சு போல். என்னத்தை கொட்டி வச்சிங்க அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே காதில் விழுகாத மாதிரி டிவியை பார்த்துட்டு உட்காந்துருக்காருப்பா. அதனால் அதை போட்டு வலிச்சு எடுக்கங்குள்ள ஒரு வழி ஆகிட்டேன். பாருங்கள், எங்கேயோ கிளம்பிட்டுருக்கார். நல்லா ட்ரெஸ் பண்ணி சின்ன பிள்ளை மாதிரி கிளம்புவார். வேகமாக நடப்பார். ஒரு கூட நடக்கக்கூட முடியாது. 2 பேரும் போனோம்னா போகும்போது ஒன்றா போவோம். ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அரை பரல அங்கே தள்ளி போயிட்டுருப்பார். வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு நடந்து போவார். திரும்பி பார்த்து என்ன அண்ணன் நடக்கிற, சீக்கிரமாக வாம்பார். அந்த சத்தத்துலேயே எனக்கு சுறுசுறுப்பு வந்துடும். அப்படியே நடக்கிற மாதிரியே ஓடி நடந்து போவேப்பா. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சோபாவெல்லாம் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு அது உள்ளே எப்படி தான் போய் தூசி அடையுதுன்னு தெரியலப்பா. குட்டி குட்டியாக நூலாம்படம் பிடிச்சிருக்குது. அதையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் டிவி கிட்ட ஒரு சின்ன ஸ்டாண்ட் இருக்குது, அதில் இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து டேபிளில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி டிவியை தொடச்சிட்டு திருப்பி எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு வீட்டை மொழுக ஆரம்பிச்சிட்டேன். 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு மொழுகுங்குள்ளே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். அதுக்கப்புறம் சோபா மேலே அது மேலே அதை போட்டு இது மேலே இதை போட்டு எல்லாத்தையும் செட் பண்ணி ஒரு வழியாக எங்கெங்கே இருந்தாங்களோ அவங்க அவங்கள அங்கங்கே தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டீயை போட்டு நல்லா குடிச்சிட்டு மற்ற வேலையெல்லாம் அப்புறமா செஞ்சப்பா. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.